வணக்கம், welcome to connect with Shruti. இன்னைக்கு ஜூன் 14 உலக ரத்த தான தினம். ரத்த தானம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். எத்தனை தானங்கள் நாளுக்கு நாள் இல்லைன்னா நாள் போக போக இந்த தானம் தான் பெருசு, அந்த தானம் தான் உயர்ந்தது அப்படின்னு சொன்னாலும் எப்பவுமே ரத்த தானம் அப்படின்றது உயர்ந்தே தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம உயிரையும் தாண்டி நம்ம ரத்தத்தின் மூலமாக இன்னொரு உயிரை காக்க முடியும் அப்படின்னா ரத்த தானத்தினால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த ரத்த தானம் பண்ணக்கூடிய அந்த ஹீரோக்களை நம்ம கொண்டாடும் விதமாக, இல்லைன்னா ரத்த தானம் பற்றின விழிப்புணர்வை வந்து வெளிப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு வருடமும் ஜூன் 14ஆம் தேதி அனுசரிக்கப்படுறது தான் உலக ரத்த தான தினம் அப்படின்றது. பல உயிர்களை ஒரு ஆப்ரேஷனில் இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு ஆப்ரேஷனுக்கு பிளட் தேவைப்படும் போதாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இருந்தால் இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து ரத்தம் தேவைப்படுது அப்படின்னா யாரோ என்னைக்கோ முகம் தெரியாத நபர் யாரோ என்னைக்கோ தன்னுடைய ரத்தத்தை கொடுத்ததுனால தான் இப்போ பலர் உயிரோட இருக்காங்க. ஸோ ரத்த தான தினம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான தினம். மழை மண்ணின் பயிர் காக்கும், ரத்தம் மனிதனின் உயிர் காக்கும். உடலுக்கு உதிரம் கொடுத்தால் மனிதனை காக்கலாம். உதிரம் கொடுக்க வாருங்கள், சக மனிதர்களின் உயிரினை காக்க வாருங்கள். எப்பவுமே ரத்த தானம் பண்றதுக்கு தயங்காதீங்க. உலகத்திலேயே சிறந்த தானம் ரத்த தானம் தான். நம்மளால ஒரு மனுஷனோட உயிரை எதிர்பாராத நேரத்துல, எதிர்பாராத நிமிஷத்துல ஒரு கடவுள் மாதிரி, ஒரு சக்தி மாதிரி வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னா அது இந்த ரத்தத்தினால முடியும். அப்படின்னா அந்த ரத்தத்தை நம்ம நல்ல விதமாக நல்ல ஒரு இதுவாக வந்து தானம் பண்ணுறதுல தப்பே இல்லை. ரத்த தானம் பண்ணுறதுக்கு முன் வரணும் அப்படின்றதையும், இதுவரைக்கும் ரத்த தானம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பல ஹீரோக்களுக்கும் சல்யூட் செய்யும் விதமாக நான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன் அண்ட் போஸ்ட் பண்ணுறேன். இன்னைக்கு உலக ரத்த தான தினம். உதிரம் கொடுக்க வாருங்கள், மக்களின் மனிதர்களின் உயிரை காப்பாற்றுவோம். நன்றி, வணக்கம். ஸ்ருதி அஜய்.